அனைவருக்கும் வணக்கம். BA, BSc மற்றும் BCom படிக்கும் மாணவர்களுக்கான பகுதி 1 தமிழ் பாடம் இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவத்தில் இருக்கின்ற அந்த பாடத்தினை, அந்த சங்க இலக்கிய பாடல்கள் இதில் இருக்குது நான்காம் பருவத்தில். அந்த பாடல்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த ஒளிப்பதிவில் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக இடம்பெற்றிருப்பது எட்டுத்தொகை. அந்த எட்டு தொகையில் உங்களுக்கு முதல்ல நற்றிணை, அடுத்து குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இந்த 5 பகுதிகளும் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் நற்றிணையில் 2 பாடல்கள் இருக்குது. அந்த 2 பாடல்களில் இந்த இரண்டாவதாக இருக்கின்ற பாடலை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவதாக பாலை நிலத்தை சேர்ந்த ஒரு பாடல். ஆசிரியர் போதனார். போதனார் ஆசிரியர் பேர். இந்த சங்க இலக்கியம் படிக்கிறப்போ ஆசிரியர்கள் பேரெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்கும். அதே போல் அந்த திணை, துறை அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. திணை அப்படிங்கிறது நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டதாக இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 திணைகளில் ஏதாவது ஒன்றா வரும். துறை அப்படிங்கிறது அதை கூற்று அப்படின்ற பேரில் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, அந்த பாட்டு யார் யார்கிட்ட பேசுகிறது, எந்த சூழ்நிலையில் பேசுகிறது அப்படிங்கிறத அந்த கூற்று, அந்த திணை அப்படிங்கிறத எழுதியிருப்பாங்க. யார் கூற்று அப்படின்னு கேட்பாங்கல்ல, இது யார் சொன்னது, யார் யாரிடம் கூறியது, அதுதான் கூற்று அப்படிம்பாங்க. இதில் இந்த இரண்டாவதாக இடம்பெற்றிருப்பது பாலை திணை பாட்டு, போதனாருடைய பாட்டு. இதில் கூற்று என்னென்னா, மனை மருட்சி அங்கே மகள் நிலை உரைத்தது. மகளினுடைய நிலையை யார் யாருக்கு கூறுகிறார் அப்படின்றத பார்த்தா, இதில் செவிலித்தாய், சங்க இலக்கிய பாடல்களெல்லாம் பார்த்தா தோழி, தலைவி, செவிலித்தாய், நற்றாய், இந்த பேரெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்ட பேராக இருக்கும். இதில் தலைவியை பெற்ற தாய் நற்றாய் என்றும், தலைவியை வளர்த்த தாய் செவிலித்தாய் என்றும் அழைக்கப்படுவதை காணலாம். இதில் மகள் திருமணம் செய்து கொண்டு போயிருக்கின்றாள். அவள் தன்னுடைய கணவன் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அந்த கணவன் வீட்டில் மகள் குடும்பம் நடத்துவதை செவிலித்தாய் போய் பார்த்து வருகிறாள். அந்த செவிலித்தாய் பார்த்துட்டு வந்து நற்றாய்கிட்ட சொல்கிறாள், மகளினுடைய நிலையை உரைக்கிறாள். நற்றாய்கிட்ட, தலைவியை பெற்ற தாய்கிட்ட அந்த செவிலித்தாய் தலைவியினுடைய வாழ்க்கையை பார்த்து அவள் வாழ்ந்துட்டுருக்கும் சூழ்நிலையை, அவளுடைய வாழ்வை கண்டு வந்து அம்மா கிட்ட சொல்கிறாள், நற்றாய்கிட்ட சொல்கிறான். அதுதான் இந்த கூற்று. என்ன சொல்கிறான் பாரு பாட்டை. பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால் விரி கதிர் பொற்களத்து ஒரு கை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல் உண் என்று ஓக்குபு பிழைப்ப தென்னீர் முத்து அரி பொற்சிலம்பு ஒலிப்ப தத்துற்று அரிநரை கூந்தல் செம்முது செவிலியர் பரி மெலிந்து ஒளிய பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொல். கொண்ட கொழுநன் குடி வரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள் ஒழுகு நீர் நுணங்கு அறல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மது கையளே. இது பாட்டு. இது ஏன் படித்து காட்டுறேன் அப்படின்னா, படித்து முதல்ல பாட்டை படிக்க தெரியணும். படித்து வாயில் அதை நுழைச்சி படிக்க தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான பொருளை உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்றதுக்காக தான் எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்க வேண்டாங்கிறதுனால படித்து காட்டுறேன். இப்போ அந்த பாட்டுக்கான பொருள் பாருங்கள். பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால். பிரசம் அப்படின்னா தேன். அந்த தேன் கூட வெண்மையான சுவையான இனிமையான பால். வெண் சுவை தீம்பால், வெண்மையான சுவையான இனிமையான பால். தேனும் பாலும் கலந்திருக்கு. அந்த கலந்ததை ஒரு கையில் ஒரு பொற்கலம் வச்சிருப்பாங்க. பொன்னாலான ஒரு சாப்பாடு ஊட்டுகின்ற கிண்ணம். அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுகிறோம் அல்லவா, அந்த மாதிரியான கிண்ணம். அது எப்படி இருக்குமா, விரி கதிர். அந்த பொன் கிண்ணம் அப்படியே இந்த சூரிய ஒளி பட்டா அப்படியே ஒளிரும் இல்லை, அந்த மாதிரி அந்த ஒளிர்கின்ற நல்லா பளிச்சுன்னு இருக்கின்ற ஒரு பொற்கிண்ணம். அந்த கிண்ணத்தில் பாலும் தேனும் கலந்த உணவு. அந்த உணவை ஒரு கையில் ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல். ஒரு சின்ன குச்சி வச்சிருப்பாங்க. அந்த குச்சியினுடைய தலைப்பகுதியில் பூவினால் சுத்தப்பட்டிருக்கும். எதுக்கு சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கையில் சாப்பாடு வச்சுருக்காங்க, பொன்னாலான கலம், அதில் இருக்கின்ற உணவு உயர்தரமான உணவு. அந்த பொற்கலம் அப்படின்னு சொல்கிறதே நல்ல வசதியாக இருக்கிறவங்க கொடுக்குற மாதிரியே அதை நம்ம குறிப்பால் உணர்த்துது, வெளிப்படுத்துவதற்கான ஒரு செய்தி. அந்த பொற்கலத்தில் பாலும் தேனும் கலந்த உணவை வச்சு, அதோடு இல்லாமல் ஒரு கையில் ஒரு குச்சி வச்சுருக்காங்க. குச்சியில் தலையில் பூவை வச்சு சுற்றி வச்சுருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா, உண் என்று ஓக்குபு பிழைப்ப. அந்த ஒரு குழந்தை ஓடுகின்றது, அவளை அந்த குச்சி, அந்த பூவால் ஆன அந்த குச்சியை வச்சு தட்டி அடிச்சு அடிச்சு மெதுவாக அடிக்கிற மாதிரி அடித்து, இந்தா சாப்பிடு, உண் உண் அப்படிங்கிற அந்த குச்சியை ஓங்கி ஓங்கி அடிக்க செய்கிறாங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. அந்த அந்த செய்தியை தான் அங்கே கொண்டு வராங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற ஒரு செயல் அங்கே நடைபெறுது. அதை அடிக்கிறதுக்கு கூட ஒரு குச்சி எடுத்து அதுக்கு வலிக்கிற மாதிரி அடிக்கலை, அந்த குச்சியில் ஒரு பூவை சுற்றி வைத்து அடிக்கிற மாதிரி ஓங்கி ஓங்கி அந்த குழந்தைக்கு பயம் காட்டி ஊட்டுறதுக்காக அடிக்கிற மாதிரி செஞ்சு, உண் என்று ஓக்குபு பிழைப்ப தென்னீர் முத்து அரி பொற்சிலம்பு ஒலிப்ப தத்துற்று. அந்த குழந்தை என்ன செஞ்சிருக்கிறது, காலில் முத்தினாலான பொற்சிலம்பு காலில் அணிந்திருக்கின்றது. சரி, அந்த முத்து பரற்களால் ஆன பொன்னாலான சிலம்பை காலில் அணிந்திருக்கின்றது. அந்த குழந்தை இவங்க அடிக்கிற அந்த அடியிலேருந்து தப்பிச்சு ஓடி ஓடி அங்கங்கே ஓடி போகுது. இந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு அங்கங்கே ஓடுது.
அவங்க யார் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறா அப்படின்னு பார்த்தா அரிநரை கூந்தல் செம்முது செவிலியர். நல்லா அந்த கூந்தலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி நரைச்சி போயிடுச்சு. அந்த முதிய செவிலியர்கள், செவிலித்தாயர்கள், வேலைக்காரர்கள், பணிப்பெண்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவங்க சாப்பாடு ஊட்டுறதுக்காக கையில் கிண்ணத்தை வச்சுட்டு குச்சியை வச்சுட்டு அந்த குழந்தையை விரட்டி விரட்டி போகிறாங்க, துரத்தி துரத்தி. அது அந்த குழந்தை என்ன பண்ணுது? பரி மெலிந்து ஒழிய பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி. அவளுடைய அந்த ஆடை, அந்த செவிலியர்களுடைய ஆடைகள் எல்லாம் அப்படியே நெகிழ்ந்து போகிற அளவுக்கு, அவர்கள் எல்லாம் ஓய்ந்து போகின்ற அளவிற்கு இவ அந்த பந்தலெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மலர் பந்தல்கள் எல்லாம், அந்த மல்லிகை முல்லை அந்த பந்தல் வழியாக ஓடி ஓடி போகிறாங்க அங்கங்க. இவங்களும் பின்னாடியே சாப்பாடு ஊட்டுவதற்காக துரத்தி துரத்தி போகிறாங்க. அப்படி போய் அப்படியும் சாப்பாடு ஊட்ட முடியாமல் ஓடி போகின்ற ஏவல் மறுக்கும், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மறுக்கின்ற அந்த சின்ன விளையாட்டுத்தனமான பொண்ணு யாரு? இப்போ குடும்பம் நடத்திட்டு இருக்கிற அந்த தலைவி, நம்மளுடைய அந்த செவிலித்தாய் தன்னுடைய மகள் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறத பார்த்து வந்து சொல்றால அந்த மகள், அந்த பொண்ணு சின்ன வயசுல எப்படி இருந்தா, நம்ம சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொன்னாலும் சாப்பிட மாட்டேன்னு பந்தல் பந்தலா ஓடி போய் நம்மளையெல்லாம் ஓய்வடைய வைக்கிறாள்ல, நம்மளையெல்லாம் சோர்வடைய வைக்கிறாள்ல. அப்படிப்பட்ட அந்த பெண் அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொள். அவளுக்கு இவ்வளவு அறிவும் இவ்வளவு ஒழுக்கமும் எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து இத்தனையும் கத்துக்கிட்டா அப்படின்னு அவ சொல்றா. அவ குடும்பம் நடத்துற அழகை பார்த்துட்டு வந்த செவிலித்தாய் இவ்வளவு அறிவும் இவ்வளவு ஒழுக்கமா நம்மளுடைய பெண் இருக்கிறாளே, சின்ன வயசுல எப்படி இருந்தா தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொள். அவளுடைய குடும்பம் எப்படி இருக்கு, அவ இப்ப எப்படி குடும்பம் நடத்திட்டு இருக்கா அப்படிங்கிறத பாருங்களேன். கொண்ட கொழுநன் குடி வரன் உற்றன. அவள் குடி புகுந்த வீடு வறுமை நிலையில் இருக்கின்றது. அங்கே சாப்பிடுவதற்கு கூட சரியாக 2 வேளை 3 வேளை சாப்பிடுவதற்கு கூட சாப்பாடு இல்லை. அவனுடைய குடும்பம் வறுமையில இருக்கு. இருந்தாலும் கூட அந்த இடத்தில் கொண்ட கொழுநன், அவளுடைய கணவனுடைய குடும்பம் வரனுற்றது, வறுமை அடைந்து விட்டது அப்படிங்கிறதை நினைக்காமல், நினைத்த வறுமை உற்றாலும் கூட கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள். அவளுக்கு இவளை திருமணம் செய்து கொடுத்த தந்தையினுடைய வீட்டில் இருக்கின்ற செல்வத்தை நினைத்தே பார்க்கல. என்னுடைய அப்பா வீட்டில் இவ்வளோ சொத்து இருக்கே, இவ்வளோ சுகம் இருக்கே, அங்கே இருந்தால் என்னை எப்படி சாப்பிட்ருக்கலாம், அங்கே என்னை எப்படியெல்லாம் வளர்த்துனாங்க, அதையெல்லாம் எதுவுமே அவங்க நினைக்கல. என்னுடைய கணவன் வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் சாப்பிட்டு வாழணும் அப்படின்னு நினச்சா. அதான் சொல்கிறாங்க, கொண்ட கொழுநன் குடி வர நூற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள். உள்ளாள் அப்படின்னா நினைக்கவில்லை, எண்ணவில்லை. என்னுடைய தந்தை வீட்டில் இருக்கின்ற அந்த வசதியான அந்த வாழ்வை அவள், அந்த சோற்றை அவள் நினைத்து பார்க்கவே இல்லை.
ஒழுகு நீர் நுணங்கு அறல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மது கையலே. அந்த ஆற்றங்கரையில் அந்த மணல் மேடுகள் எல்லாம் இருக்கும். அந்த மணல் மேடுகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா சமமாக இருக்காது. ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் தாழ்ந்து, ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் தாழ்ந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவளுடைய பொழுது மறுத்து உண்ணும், ஒரு பொழுது உண்கிறாள், ஒரு பொழுது மறுக்கிறாள். ஒரு பொழுதுக்கு தான் அவளுக்கு சாப்பாடு இருக்குது, ஒரு பொழுது சாப்பாடு இல்லை. அப்படி ஒரு வேளை சாப்பிட்டு, ஒரு நாளுக்கு ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை பட்டினி கிடந்து குடும்பத்தை அழகாக நடத்தி கொண்டு போகிறாள். அப்போ கூட அதை விட்டுட்டு அப்பா வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கல. என் அப்பா வீட்டில் இத்தனை இருக்கே, இங்கே நான் வறுமை அடைய நிலையில் இருக்கின்றேனே அப்படிங்கிறத நினைக்கல. அந்த வீட்டில் என்ன இருக்கோ அதை வைத்து அழகாக குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கின்றாள். இப்படிப்பட்ட நம்ம தன்னுடைய மகளை பார்த்து வந்து செவிலித்தாய் சொல்கிறா, ஐயா நம்ம பொண்ணு சின்ன வயசுல எப்படி எப்படியெல்லாம் ஓடுவா, நம்ம கொடுக்குற சாப்பாடு கூட வேண்டான்னு இருக்கின்ற அவ்வளவு செல்வ செழிப்போடு வாழ்ந்த நம்மளுடைய அந்த சின்ன பிள்ளைத்தனமாக இருந்த அந்த ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டுத்தனமான பொன் இவ்வளவு ஒழுக்கத்தையும் இவ்வளவு அறிவையும் எப்படி கற்றுக்கொண்டாள் என்றே தெரியவில்லை, அவ்வளவு அழகாக குடும்பம் நடத்துகிறாள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நற்றாய்கிட்ட வந்து சொல்கிறா. இந்த காலத்து பெண்களுக்கான பெண்கள் அப்படின்னாலே இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற சில வரைமுறைகள், இந்த பெண்கள் அப்படின்றதையும் தாண்டி தனக்கு அப்படிங்கிற ஒரு குடும்பம் இருக்கின்றது. அந்த குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை நிலையை வெளியில் கொண்டு வராமல் தன்னுடைய இல்லத்திற்குள்ளேயே அழகாக குடும்பம் நடத்துகின்ற ஒரு பெண்ணை தன்னுடைய அம்மாவே பார்த்து வியந்து வந்து சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதுக்கான விளக்க உரையை நான் உங்களுக்கு அடுத்த ஒளிப்பதிவில் போடுறேன். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கேள்விகள் எழுப்புங்க, அதுக்கான விடையை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி அனைவருக்கும்.